தமிழகம் முழுவதும் குரூப் 1 முதல் நிலை தேர்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. நெல்லை டவுன் சாப்டர் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் இணைகிறார். அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், தொடர்ந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் குரூப் 1 தேர்வானது நடைபெற்று வருகிறது. நீங்க இருக்கக்கூடிய பள்ளியில குரூப் 1 தேர்வுல எத்தனை தேர்வர்கள் தேர்வு எழுத வந்திருக்காங்க? தொடர்ந்து அங்க என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்படுகிறது? விவரங்கள்.
நிஷ்மா மோனிகா, தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் மூலமாக நடத்தப்படுகின்ற குரூப் 1 தேர்வுக்காக இன்று காலையில் சரியாக 9:30 மணிக்கு இந்த தேர்வு என்பது துவங்கப்பட உள்ளது. இந்த தேர்வு காலை 9:30 மணிக்கு துவங்கி பிற்பகல் 12:30 மணி வரை இந்த தேர்வு என்பது நடைபெறவுள்ளன. நெல்லை மாவட்டத்தில் குறிப்பாக பாளையங்கோட்டை வட்டத்தில் மட்டும் 27 மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த 27 மையங்கள்ல கிட்டத்தட்ட 7,598 பேர் இந்த தேர்வுகளை எழுத உள்ளார்கள். இந்த தேர்வு எழுதுவதற்கு தங்களுடைய தேர்வு மையங்களை கண்டறிவதற்காக தேர்வர்களை செல்வதற்காக ஏதுவாக முன்கூட்டியே அரசு மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. சரியாக காலை 9 மணி வரை மட்டுமே தான் தேர்வு எழுத வரக்கூடியவர்கள் தேர்வு மையத்துக்குள் அனுமதிக்கப்பட்டார்கள். சரியாக 9 மணி அளவில் இங்கு உள்ள சாப்டர் உள்ளிட்ட 27 மையங்களிலும் அந்த தேர்வு எழுதக்கூடிய மையங்கள் அனைத்துமே கதவுகள் அடைக்கப்பட்டன. அதற்கு பிறகு வரக்கூடிய யாரையும் அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் தமிழ்நாடு TNPSC மூலமாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் தேர்வு மையத்தில் செல்பவர்கள் செல்போன், எலக்ட்ரிக்கல் கைக்கடிகாரம் மற்றும் மின்னணு சாதனங்கள் எடுத்து செல்லக்கூடாது என்றும் தேர்வு எழுத வருபவர்கள் தவிர இதர நபர்கள் தேர்வு மையத்தில் வளாகத்திற்குள் செல்லக்கூடாது என்பதும் அது முற்றிலுமாக அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதும் தெரிவிக்கப்பட்டிருந்தன. தேர்வு எழுதக்கூடிய சம்பந்தமாக அனைத்து நடவடிக்கைகளும் கண்காணிப்பதற்காக தேர்வினை சுமூகமாக நடத்திட பாளையங்கோட்டை வட்டத்திற்கு துணை ஆட்சியர் நிலையில் 2 பறக்கும் படை அலுவலர்களும் தேர்வுக்குரிய பணிகளை மேற்கொள்ள வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் நிலையில் 7 இயக்க குழு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போல ஒவ்வொரு மையத்திற்கும் 27 மையங்களுக்கும் ஆய்வு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தேர்வினை நடவடிக்கைகளை பதிவு செய்யும் பொருட்டு அனைத்து மையங்களிலும் வீடியோ என்பது பதிவு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. தேர்வு நாளான தேர்வு எழுதக்கூடிய ஒவ்வொரு மையத்திற்கும் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. குறிப்பாக அவர்கள் நேரடியாக அந்த தேர்வு மையத்திற்கு செல்வதற்காக சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு அவர்கள் நேரடியாக அந்தந்த தேர்வு மையத்துக்கு செல்லலாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு தொடர்பான சந்தேகங்கள் ஏதேனும் இருப்பினும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான 18004190958 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக தெரிவித்துள்ளது. இன்று காலையிலிருந்தே அந்தந்த மையங்களுக்கு தேர்வு எழுதுபவர்கள் மிக காலையில வந்தார்கள். மேலும் பல்வேறு தேர்வு எழுதக்கூடிய மையங்களில் சிறப்பு முகாம்களும் வந்து நடத்தப்பட்டுள்ளன. என்றால் கடந்த முறை டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுத வந்த ஒருவர் வந்து திடீரென மயக்கமடைந்ததன் காரணமாக அவருக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரும் சிரமத்துக்கு ஆளான நிலையில் இந்த நிலையில் தற்போது 27 மையங்களிலும் சிறப்பு மருத்துவ முகாம் என்பது நடத்தப்பட்டுள்ளன. என ஏதேனும் தேர்வு எழுத வருவர்களுக்கு ஏதேனும் உடல்நல குறைவு ஏற்பட்டால் உடனடியாக அங்கேயே சிகிச்சை அளிப்பதற்காக அரசு மருத்துவர்களும் மற்றும் செவிலியர்களும் அங்கு தயார் நிலையில் வந்து உள்ளார்கள். குறிப்பாக இந்த தேர்வு வந்து சரியாக 9:30 மணிக்கு இந்த தேர்வு என்பது துவங்கப்பட்டு பிற்பகல் 12:30 மணி வரை இந்த தேர்வு என்பது நடைபெறும். குறிப்பாக இங்கே கண்காணிப்பதற்காக பல்வேறு பறக்கும் படைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து அவர்கள் இந்த 27 என பாளையங்கோட்டை மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள 27 மையங்களுக்கும் நேரடியாக சென்று தங்களுடைய இந்த அவர்களை பறக்கும் படையினர் தங்களுடைய சோதனைகளை வந்து மேற்கொள்வார்கள் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மையங்களுக்கும் அந்த மையங்களுக்கு ஏற்ப ஏன்னா பல்வேறு அறைகள் அமைக்கப்பட்டு அவர்கள் தேர்வு எழுதக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு மையங்களுக்கும் ஏற்ப காவல்துறையின் பாதுகாப்பு என்பதும் அமைக்கப்பட்டுள்ளது. மோனிகா.
தமிழகம் முழுவதும் குரூப் 1 முதல்நிலை தேர்வானது தொடங்கி நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் நெல்லையில் எவ்வளவு தேர்வர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள், அங்கு என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய கூடுதல் விவரங்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.